இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
நடிகர் விஜய் நடிப்புல வெளியான ஜில்லா புலி படத்துல குட்டி குழந்தையா நடிச்சு பிரபலமாகி ராட்சசன் படத்துல பள்ளி சிறுமியா நடிச்சு எல்லாருடைய கவனத்தையும் ஈர்த்தவங்க நடிகை ரவீனா தாஹா. இந்த படங்களை தொடர்ந்து சின்ன வயசுலயே கவர்ச்சிகரமா ஆட்டம் போட்டு போட்டோ ஷூட் எடுத்து இணையதளத்துல வெளியிட்டு ரசிகர்களை தன் பக்கம் ஈர்த்தாங்க. இதை தொடர்ந்து மௌனராகம் 2 சீரியல்ல முக்கிய ரோல்ல நடிச்சு மிகப்பெரிய வரவேற்பை பெற்றாங்க. அதுக்கப்புறம் இந்த ஆண்டு நிறைவு பெற்ற பிக் பாஸ் சீசன் 7 நிகழ்ச்சியில போட்டியாளராக கலந்துக்கிட்டு 91 நாட்கள் வீட்டில் இருந்து அதுக்கப்புறம் எலிமினேட் செய்யப்பட்டாங்க. பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு அப்புறம் ஜோடி are you ready நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு இறுதி போட்டி வரைக்கும் போயிட்டு டைட்டிலையும் ஜெயிச்சாங்க. தற்பொழுது நண்பர்கள் கூட ஜோடி போட்டு டான்ஸ் ஆடி ரீல்ஸ் வீடியோவை பகிர்ந்துட்டு வராங்க. சமீபத்தில் போட்டு தாக்கு பாடலுக்கு முரட்டுத்தனமா ஆட்டம் போட்டு வீடியோவை வெளியிட்டு எல்லாருடைய கவனத்தையும் ஈர்த்திருக்காங்க ரவீனா. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம டிபி காபி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.